ஒரு பிண்டத்தை பிடிக்க வேண்டும் என்றால் நீ சாபம் கொடுத்தது யாருக்கு?
சிவபெருமானை கொடுத்திருக்கிறேன்.
அந்த மகேஸ்வரனுக்கு.
அந்த மகேஸ்வரனுடைய துணையை கொண்டு இந்த பொருளுடைய சக்தி கொண்டு
ஒரு பிண்டத்தை படைக்க வேண்டும். முதலாக சக்தியின் உடம்பிலிருந்து செயலிழந்து கிடக்கிற மகேஸ்வரன் அருளை கொண்டு ஒரு பிண்டத்தை பிடித்து எடுக்கிறோம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. முதலாக சக்தியின் உடம்பிலிருந்து சிவனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் இடபாகத்தை விட்டு பிரிந்து உடல் செயலிழந்து கிடப்பதால் மகேசன் அருளை கொண்டு அழகான ஒரு பிண்டத்தை ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஆண்டவா, சக்தியின் உடம்பிலிருந்து மகேஸ்வரன் அருளை கொண்டு
ஒரு பிண்டத்தை வளர்த்திருக்கிறேன்.
உண்மை.
அந்த பிண்டத்திற்கு என்ன பெயர் தெரியுமா?
என்ன?
வீரமகேஸ்வரி.
வாரிய கோவிந்தா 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 கோவிந்தா. வீர மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு பிண்டத்தை பிடித்தெடுத்திருக்கிறார்.
உண்மை.
இரண்டாவதாக
இரண்டாவதாக இந்த பூமி நிலைபெற வேண்டும், பூமியில் உள்ள மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்பதற்காக பூமி பாரத்தை தீர்த்தவர் எம்பெருமான் நாராயணன். சோழிதாபுரி மந்திரத்தை ஆளக்கூடிய இரணையன் அவருடைய தம்பி இரணையாக்கதன் பூமாதேவியை பாழாக சுருக்கினார். கோவிந்தா, ஆபத்தை என்று பூமாதேவி குரல் கொடுத்து
அமைதியா இருந்தா தான் என்ன பேசுறேன்னு கேட்க முடியும்.
எம்பெருமான் அந்த இரணுடைய தம்பி இரணையாக்கதனை அழைப்பதற்காக சபரிக்க சென்று பகவான் இடத்திலே தோல்விழந்த இரணையாக்கதன் நரகினால் கோட்டை கட்டி அதிலே உடைந்து கொண்டார். பூமாதேவியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாராயணன் வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்து நரகல் கோட்டை கலைத்து அந்த இரணையாக்கதனை கொன்றதினால் அவனுடைய அம்சமாக ஒரு பிண்டத்தை படைக்க வேண்டும்.
ஓம் நமோ நாராயணாய நமக. உனது அண்ணனாக விளங்கக்கூடிய கண்ணனை நினைத்து அதர்மங்களை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு 10 அவதாரங்கள் புரிந்த அவதார மூர்த்தியே நாராயணகரி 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 கோவிந்தா.
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி கோவிந்தா.
நாராயணகரி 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 கோவிந்தா.
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி.
அப்பா நாராயணகரி நாராயணகரி ஹரி கோவிந்தா நமோ நாராயண. இரண்டாவதாக பூமியை காக்கும் பொருட்டு வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரத்தை கொண்டு சக்தியின் உடம்பிலிருந்து அண்ணனாக விளங்கக்கூடிய அந்த நாராயணன் அம்சத்தை கொண்டு வராக அவதாரத்தை பிரித்தெடுத்திருக்கிறீர்கள்.
பிரித்து எடுத்திருக்கிற ஒரு பிண்டத்தை, அந்த பிண்டத்திற்கு வீரவராகி
கோவிந்தா கோவிந்தா
வீரவராகி என்று பெயர்.
கோவிந்தா. மூன்றாவதாக ஐயனே
மூன்றாவதாக இந்த பூமி
பூதேவி.
பூதேவி, ஸ்ரீதேவி, மூதேவி, இந்த மூன்று பேரையும் மணந்தது பகவான் நாராயணன். இந்த மூன்று தேவிகளுடைய சக்தியை கொண்டும் இதோ இருக்கின்ற சக்தியின் துணை கொண்டு, இந்த சக்தியின் சக்தி கொண்டும் ஒரு பிண்டத்தை இப்பொழுது படைக்க வேண்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா
ஓம்.
ஓ வைஷ்ணவி. அப்பா, மூன்றாவதாக முப்பது தேவர்களை கொண்டும் இந்த சக்தியினுடைய சக்தி கொண்டும் அந்த நாராயண அருளால் இந்த பிண்டத்தை படைத்திருக்கிறோம்.
மூன்றாவதாக கொண்டு கொண்டும்
இதற்கு வீர வைஷ்ணவி,
கோவிந்தா கோவிந்தா.
வீர வைஷ்ணவி என்று பெயர்.
மூன்றாவதாக வீர வைஷ்ணவி என்று சொல்லக்கூடிய பிண்டத்தை பிரித்தெடுத்திருக்கிறாய் ஆண்டவனே.
உண்மை.
நான்காவதாக
நான்காவதாக இந்த உலகத்தை படைத்தது யார்?
பிரம்மதேவன்.
மும்மூர்த்திகளில் ஒருவாக விளங்கக்கூடிய பிரம்மா. என்னை படைத்தது பிரம்மா. அவனுடைய துணையை கொண்டும் சக்தியினுடைய சக்தி கொண்டும் ஒரு பிண்டத்தை.
அம்மா காஞ்சி காமாட்சி அம்மம்மா மதுரை மீனாட்சி.
மாட்டி அம்மம்மா மதுரை மீனாட்சி.
அம்மா காஞ்சி காமாட்சி அம்மம்மா மதுரை மீனாட்சி காணுமே உன் காட்சி அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி. நான்காவதாக
நான்காவதாக
சதுர்வேதங்களை கரத்தில் கொண்டு
பிரம்மாவின் துணை கொண்டு இந்த பிண்டத்தை படைத்ததினால் பிராமணி
கோவிந்தா
பிராமணி, வீர பிராமணி என்று பெயர் சூட்டுகிறேன்.
ஆண்டவா, ஐந்தாவதாக
ஐந்தாவதாக வீரமகேந்திரபுரி நாட்டை ஆளக்கூடிய சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன், பானுகோபன், அஜமுகி இவர்கள் நால்வரும் சிவபெருமானிடத்திலே உன் சக்தி அல்லாது வேற சக்தியால் எங்களுக்கு சாவு வரக்கூடாது என்று சூரபதுமன் வரம் கேட்டு ஆகிய நாளை சக்தியினுடைய நெருக்கு நெருக்கு சக்தியினுடைய துணை கொண்டு இந்த தாய் கொடுத்த வேளால் அந்த அரக்கர்களை அழித்து தர்மத்தை காட்டி முருகப் பெருமானால் ஒரு பிண்டத்தை படை.
ஆண்டவா, வத்தாத உதய வளநாடு கண்டு, வத்தாத பொய்கை வளநாடு கண்டு மலை மீது நின்ற குமரா, உற்றாரும் இல்லை உறவாரும் இல்லை உமையவள் தனக்கு மகனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு. அப்பா மலையை சுத்தி மயில் வருகுதா ஓம் அரோகரா அரோகரா.
வருகிறா ஓ அரோகரா.
அந்த மலையை சுத்தி மயில் வருகுதா ஓம் அரோகரா. இந்த மைந்தர் மொழி காரும் ஐயனே ஓம் அரோகரா.
மைந்தன் முடி மேல் வரும் மேல் ஓம் அரோகரா.
அப்பா செந்தூரில் கடலாடுதா முருகையா, சேவலோடு கொடியும் ஆடுதா என் கந்தையா.
கொண்டோடி வா மயில்.
அப்பா பால் காவடி பழ காவடி அடி வரும் புஷ்ப காவடி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
முருக பெருமானுடைய துணை முருக
ஐந்தாவதாக சூர சம்மாரம் செய்வதற்காக தாய் கொடுத்த சக்தி வேலை வைத்து அந்த சக்தி எல்லாம் ஒன்றாக திரட்டி அழகான பிண்டத்தை படைத்து விட்டோம் ஆண்டவா.
அந்த பிண்டத்துக்கு வீர கௌமாரி,
கோவிந்தா.
கௌமாரி, வீர கௌமாரி என்று பெயர் சுட்டு.
முருகனின் அம்சத்தை கொண்டு சக்தி கொடுத்த வேலினை கொண்டு அழகான சக்தியான ஐந்தாவது பீடமாக விளங்கக்கூடியது வீர கௌமாரி என்று சொல்லக்கூடிய மாதர். ஆறாவது
ஆறாவதாக 33 கோடி தேவர்களையும் முனிவர் பெருமார்களையும் அத்தனை பேர்களையும் காப்பது யார்? தேவ இந்திரன். அந்த தேவ இந்திரனுடைய அம்சமாக, சக்தியினுடைய அம்சமாக ஒரு பிண்டத்தை படைக்க வேண்டும்.
அம்மா அம்மா சமயபுரத்தாலே ஆனந்தமே, சங்கரியை எந்த முன்னே வாரும் அம்மே.
சமயபுரத்தாலே ஆனந்தமே, சங்கரிய என் முன்னே வாரும் அம்மா.
அந்த சமய அம்மா சமய சமயமோ சமயபுரத்தாலே ஆனந்தமே.
தேவர்களுக்கெல்லாம் தலைவன்
அந்த தேவ இந்திரன் அம்சத்தை கொண்டு
அம்சத்தை கொண்டு ஒரு பிண்டத்தை படைத்திருக்கிறோம்.
அதற்கு என்ன பெயர்?
அந்த பிண்டத்திற்கு வீர இந்திராணி,
கோவிந்தா கோவிந்தா.
வீர இந்திராணி.
இந்திராணி என்று சொல்லக்கூடிய அழகான மாதரை. ஆனால் இந்த ஆறு பெரும் பிண்டங்களும் உயிர் பெற்று இயங்க வேண்டும் என்றால் அது இந்த உமையால் தான் முடியும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றியவள் இந்த மூத்த சக்தி. அண்டத்தை பிடித்தார், இந்த பிண்டத்தை பிடித்தார், அகில ஜீவராசிகளை படைத்தார். ஆகையால் உன் சக்தி எல்லாம் ஒன்றாக திரட்டி கொண்டு வர வேண்டும் அம்மா. அம்மா நாலு மூலை ஓமகுண்டும் நடுவில் இருக்கும் அங்காளம்மா. நாலு மூலை ஓமகுண்டும் நடுவில் இருக்கும் அங்காளம்மா. தலையை விரித்து ஆடி வர பத்தினியே பாருங்கம்மா.
ஓமகுண்டா நடுவில் இருக்கும் அங்காளம்மா, அங்காளம்மா.
சம்படவ கொல்லையிலே, சம்படவ கொல்லையிலே, பேரிச்ச மரத்தடியில் 60 அடி புத்துக்குள்ளே 70 அடி நாகமாலா. ஆண்டவா, அனைத்து சக்திகளும் ஒன்றாக திரட்டி உலகத்தை படைத்த சக்தியின் உருவத்தை கொண்டு
ஏழாவதாக ஒரு பிண்டத்தை படைத்திருக்கிறோம்.
உண்மை
அந்த பிண்டத்திற்கு வீர சாமுண்டி,
கோவிந்தா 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 கோவிந்தா.
வீர சாமுண்டி
இந்த 7 பிண்டங்களும் சக்தியின் உடம்பிலிருந்து பிரித்தெடுத்தது.
எடுக்கப்பட்டது.
இந்த 7 பிண்டங்களும் சப்த மாதர்கள்.
அந்த மாதங்கள், அந்த மாதங்களாக
இந்த சப்த மாதர்கள் அம்சத்தை கொண்டு, இந்த சப்த மாதர்கள் சக்தியை கொண்டு ஆண்டவா உமது பக்தியால்
இப்பொழுது இந்த 7 பிண்டத்திற்கு நானே உயிர் கொடுக்கிறேன்.
7 கன்னிகளாக கோவிந்தா.